தெய்வீக திருமகன் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் இறப்பு இந்திய அரசியலையே புரட்டி போட்டது. தமிழக அரசியலிலும் மிக பெரும் வெற்றிடம் விழுந்தது. ஏனென்றால் தமிழ்நாடு அரசியலில் நேர்மையாகவும் உண்மையாகவும் தைரியத்துடனும் பேசக்கூடிய ஒரு தலைவராக, ஆளுமைமிக்க தலைவராக, எல்லா சமுதாய மக்களின் ஆதரவு பெற்ற தலைவராக தன்னை நிரூபித்து காட்டியவர், எந்த தேர்தலிலும் தோல்வியை காணாதவர், ஒழுக்க சீலர், சிறந்த ஆன்மீகவாதி. இவ்வாறு வாழ்ந்த தேவர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் முப்பதாம் தேதி அவர் பிறந்த தினம் அன்றே இறந்தார். இதனால் அப்போது மிகப்பெரிய நடிகராக உச்சத்தில் இருந்த எம்ஜிஆர் அவர்கள் தேவர் பிறந்த ஊரான பசும்பொன்னுக்கே வந்து அவரை அடக்கம் செய்யும் வரை அங்கு இருந்து அஞ்சலி செலுத்தினார். பேரறிஞர் அண்ணா அவர்களும் நேரில் வந்து அஞ்சலி செலுத்தினார். பெரியார், மபொசி, சிவந்தி ஆதித்தனார் போன்ற மாபெரும் தலைவர்கள் இரங்கல் செய்தி வெளியிட்டனர். ஆனால் அப்போது முதலமைச்சராக இருந்த Kamarajar அவர்கள் நேரில் வந்து அஞ்சலி செலுத்தவில்லை. ஆனால் Kamarajar அரசியலில் பெரிய ஆளாக உருவாவதற்கு காரணம் முத்துராமலிங்க தேவர். ஓட்டு போடக்கூட உரிமை இல்லாதவராக இருந்தார். ஏனென்றால் வரி கட்டுபவர்கள் மட்டும்தான் ஓட்டு போட முடியும், தேர்தலில் போட்டியிட முடியும் என்ற நிலை அந்த காலத்தில் இருந்தது. அதனால் Kamarajar அவர்களுக்கு ஒரு வெள்ளாட்டை வாங்கி கொடுத்து அவரை ஓட்டராக்கி விருதுநகர் நகர்மன்ற தேர்தலில் நிற்க வைத்து அவருக்கு பிரச்சாரம் செய்து அவரை வெற்றி பெற செய்தார். அதன் பிறகுதான் அவர் அரசியலில் உயர்ந்த இடத்துக்கு வந்தார். பிற்காலத்தில் முத்துராமலிங்க தேவருக்கு எதிராக அவர் அரசியலில் செயல்பட்டதாலும், தேவர் சமுதாயத்துக்கு எதிராக தேவேந்திர சமுதாயத்தை தூண்டிவிட்டு சாதி கலவரத்தை உருவாக்கும் முயற்சியில் செயல்பட்டதாலும் Kamarajar பிடிக்காமல், Kamarajar தலைமை பிடிக்காமல் காங்கிரஸ் கட்சியை விட்டு விலகினார். நேதாஜி சுபாஷ் சந்திர போஸின் ஃபார்வர்ட் பிளாக் கட்சியை தமிழகத்தில் நிறுவி காங்கிரஸை அழித்தே தீர்வேன் என்று எந்த காங்கிரஸின் காமராஜரையும் வளர்த்து விட்டாரோ அதே காங்கிரஸின் காமராஜரையும் அரசியலில் அழித்தார். Kamarajar இறுதி கட்டத்தில் டெபாசிட் இழந்தார். காங்கிரஸ் மந்திரிகள்லாம் டெபாசிட் இழந்தனர். காங்கிரஸ் படுதோல்வி அடைந்தது. அன்று முதல் இன்று வரை காங்கிரஸ் ஆட்சிக்கே வர முடியவில்லை. அப்படிப்பட்ட அழிவை காங்கிரசுக்கு கொடுத்தவர் தேவர் அவர்கள். அவர் இறந்த அன்று நேரில் வர முடியாததால் அப்போது முதலமைச்சராக இருந்த Kamarajar இரங்கல் செய்தி வெளியிட்டிருக்கிறார். என்ன செய்தி என்பதை பார்க்கலாம். தேவரின் மரணம் குறித்து மிகவும் வருந்துகிறேன்.
சுதந்திர போராட்டத்தில் நேர்மையுடனும் தைரியத்துடனும் ஈடுபட்டார். மனதுக்கு சரி என்று பட்ட கொள்கையை தைரியத்துடன் சொல்லக்கூடியவர் என்று பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு Kamarajar அவர்கள் இரங்கல் செய்தி வெளியிட்டுள்ளார். ஆனால் அந்த காலகட்டத்தில் அரசியலில் Kamarajar ஐ வளர்த்து விட்டவரும் தேசியமும் தெய்வீகமும் எனது இரு கண்கள் என்று தேசிய தலைவராக வாழ்ந்த மிக பெரும் தலைவர், எம்பியாகவும் எம்எல்ஏயாகவும் எந்த தொகுதியிலும் தோற்காத ஒரு தலைவர் இறந்ததற்கு நேரில் வந்து முதலமைச்சராக இருக்கக்கூடிய Kamarajar அஞ்சலி செலுத்தாததை மக்கள் வன்மையாக கண்டித்தனர். அது அவருக்கு அரசியலில் மிகப்பெரிய பின்னடைவாக இருந்தது. அவர் தோல்விக்கும் அதுவும் ஒரு காரணமாக அமைந்தது. தமிழகம் முழுவதும் காங்கிரசும் Kamarajar உம் தோற்று போனார்கள். அதில் இது போன்ற காரணங்களும் அரசியலில் இருப்பதாக கூறப்படுகின்றன.